கனடிய பொருளாதாரத்திலே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஒன்று வந்திருக்கின்றது. கனடாவிற்கு ஒரு பெரும் எச்சரிக்கையும் விழுந்திருக்கின்றது. குறிப்பாக உலக பங்குச் சந்தைகள், கனடா பங்குச்சந்தை உட்பட உலக பங்குச் சந்தைகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இதை முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரீ ஃபால் ஃப்ரைடே என்று சொல்லி பொருளாதார நிபுணர்கள் விவரித்திருந்தார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த கடுமையான வரிகளும் அதற்கேற்ப சீனா கொடுத்த பதிலடியும் உலக பங்குச் சந்தைகளில் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு பெரும் வீழ்ச்சியை கொடுத்தது. குறிப்பாக இது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்ட்ரோம் அப்படி என்று சொல்லித்தான் நிபுணர்கள் கூறினார்கள். பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி இனிமேல் இருக்காது, மந்த நிலை அபாயம் என்று சொல்லி அனைத்து அபாயங்களும் ஒன்று சேர்ந்ததன் காரணமாகத்தான் இந்த ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தது. பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் தங்களுடைய பங்குகளை விற்பனை செய்து அவற்றை தங்கத்தை நோக்கி திசை திருப்பியிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் அன்று தங்கத்தின் விலையும் அதிக உச்சத்தை அடைந்திருந்தது. பங்குச்சந்தையினுடைய வீழ்ச்சி விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய TSX 4.6% வீழ்ச்சியை கண்டிருந்தது. ஜப்பானினுடைய நிக்கேயானது 2.75% வீழ்ச்சியையும் லண்டனுடைய FTSE ஆனது 5% வீழ்ச்சியையும் கண்டிருந்தது. ஏறக்குறைய பங்கு மதிப்பீடு இழப்புகளில் பார்த்தோமாக இருந்தால் 2 நாட்களில் 2.4 ட்ரில்லியன் டாலர்ஸ் அமெரிக்கன் டாலர்ஸ் இழக்கப்பட்டிருந்தது. இது 2020ஆம் ஆண்டு கொரோனா பேண்டமிக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மோசமான வீழ்ச்சி என்று சொல்லப்படுகின்றது. அதிகமாக உலகளாவிய ரீதியிலே லாபம் இழந்த முக்கிய நிறுவனங்களை பார்த்தோமாக இருந்தால் அலிபாபா நிறுவனம், அப்ளோவின் கோப் மற்றும் GE health care. அதைவிட கனடாவினுடைய நிறுவனங்களை பார்த்தோமாக இருந்தால் பெய்டிக்ஸ், சன்கோர், ஒலிம்பிக் எனப்படுகின்ற கனடாவினுடைய எண்ணெய் நிறுவனங்கள் கடுமையான இழப்பை சந்தித்திருந்தது. குறிப்பாக இது ஒரு சர்வதேச வரி போர் என்று சொல்லுகின்ற நிலையிலே ட்ரம்பினுடைய முக்கிய வர்த்தக கூட்டாளிகள் பதிலடி வரிகளை தாராளமாக கொடுத்திருந்தார்கள். அந்த வகையிலே சீனாவை பொறுத்தவரையிலே பதிலடி வரியாக 34% வரி கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல கனடா கார் இறக்குமதி மீது 25% வரியை கொடுத்திருந்தது. குறிப்பாக இதனுடைய பின்னணியை வைத்து அலசி ஆராய்கின்ற போது BMO economist அனைவரும் கூறுகின்ற ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த வரிப்போரானது 6 மாதங்களில் அடங்கிவிடும். ஆனால் அந்த 6 மாதமும் சந்தை பெரும் ஏற்ற இறக்கங்களுடன் பெரும் நெருக்கடியான ஒரு சூழலிலே இருக்கும் என்று சொல்லி கூறியிருந்தார். வரலாற்று தரவுகளின் அடிப்படையிலே BMO நிபுணர்கள் அந்த நாளை the day that globalisation died, அதாவது உலகமயமாக்கல் உயிரிழந்த நாள் என்று சொல்லி கூறியிருந்தார்கள். முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அறிவுரை என்ன அப்படி என்று சொன்னால், உங்களுடைய முதலீடுகளை ஒரே இடத்தில் வைத்திருக்காமல் பரந்துபட்ட அளவிலே பல்வேறு துறைகளில் வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று சொல்லியும் நம்பகமான நிபுணர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை பெறுங்கள் என்று சொல்லியும் அவர்களுக்கு BMO நிபுணர்கள் ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக யூடியூப் போன்ற தளங்களிலே வருகின்ற இந்த வாங்கலாமா விற்கலாமா அப்படின்னு சொல்லி கூறப்படுகின்ற பொருளாதார அட்வைஸ்களை கணக்கில் எடுக்காமல் நம்பகமான நிபுணர்களுடன் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் அவர்களுடைய ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. இதை சாதாரணமாக கடந்து செல்லவும் முடியாது. ஏனென்று சொன்னால் பெரும்பாலான பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் இந்த செய்திகளின் அடிப்படையில், ஊகங்களின் அடிப்படையில் முடிவுகளை எடுத்து சந்தையை ஆட்டம் காண வைக்கிறார்கள் என்பதுதான் பொருளாதார நிபுணர்களின் ஒருமித்த கருத்தாக இருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே, அதாவது செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு இரண்டிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.